Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில்வர் காயின்ஸ் வந்து எங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம், சில்வரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்பொழுது எவ்வளோ லாஸ் ஆகும், இந்த மாதிரி லைட்டாக கருத்து போன மாதிரி இருக்குது, அதனால எதுவும் இஷ்யூ இல்லையா, எந்த மாதிரி சில்வர் வாங்கும்பொழுது நமக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். ஆன்லைனில் பார்க்கும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, சில இதில் நல்ல டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிது, அதெல்லாம் வந்து பியூர் சில்வர் தானா, அதெல்லாம் வாங்கினோன்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போதோ சேல் பண்ணும்போதோ இஷ்யூ இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி நான் என்னோடய ஒப்பீனியனை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சில்வர் சேவ் பண்ணால் கண்டிப்பாக லாபமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கெயின் இருக்கும் சில்வரில் அப்படின்றது தான் என்னோடய ஒப்பீனியன். இன்றைக்கி சில்வரோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஒரு கிராம் சில்வரோட ரேட்டு. ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி. ஃபஸ்ட்டு ஆனால் நான் சில்வர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது லாஸ் ஆகுது, நீங்கள் கோல்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் தான் கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கெலாம் வந்து சில்வர் யூஸ் ஆக போகுது, கண்டிப்பாக வந்து சில்வரோட ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி ninety rupees ninety eight rupees இருக்கும்போதே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அது ரிலேட்டடாக செப்பரேட்டாக ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஓல்டர் வீடியோஸில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து சில்வர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைம் ஹை அந்த அளவுக்கு தான் வந்து ரேட் இருக்குது. சில்வருக்கான டிஜிகோல்டு ஸ்கீம் பற்றி கேட்டிருந்தீங்க, அது எந்த ஷாப்ஸ்லலாம் இருக்குது, எப்படி போடலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு செப்பரேட் வீடியோவாகவே போடுறேன். இப்போ ஆன்லைனில் நிறைய ஆஃபர்ஸில் கிடைக்கிது, எந்தெந்த இதிலலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க இல்லையா. வந்து இப்போ ஏஜியோ, மிந்த்ரா, அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் காயின் கிடைக்கிது. அதில் வந்து ஷாப் வந்து நமக்கு தெரிஞ்ச ஷாப்பாக பிராண்டாக பார்த்து நம்ம வாங்கும் பொழுது எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போதும் சேல் பண்ணும்போதும் ஒரு லாங் டேர்முக்கு வச்சுருக்கும் போதும் நமக்கு பயம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பெங்களூர் ரிஃபைனரி காயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த காயின் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும், பியூரிட்டி பற்றியும் இஷ்யூ இல்லை. அண்ட் வந்து எது எதை வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா தனிஷ்கோட காயின் வந்து நீங்கள் வாங்கலாம். நெக்ஸ்ட் வந்து மலபாரோட காயின் வாங்கலாம். அதுக்கப்புறம் ஆலுக்காஸில் எந்த ஆலுக்காஸ் காயின் இருந்தாலும் அதுவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிஆர்டியில் நீங்கள் வாங்கலாம். அண்ட் லலிதா, இந்த மாதிரி பிராண்டாக இருக்கிற எல்லா ஷாப்ஸ்லையுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். பீமா, இந்த மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். வாங்கும்பொழுது ரேட் கம்பேர் பண்ணிவிட்டு எங்கே உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இப்போ வந்து ஒன் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் இருக்குது சில்வரோட ரேட்னா அதுக்கு மூணு பர்சன்டேஜ் கண்டிப்பாக நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணி ஆகணும். நூற்றி முப்பது ரூபா ஒரு கிராமுக்கு ஃபோர் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் எக்ஸ்ட்ராவும் சார்ஜ் பண்ணுறாங்க மேக்கிங் சார்ஜஸ்ன்னு போட்டு. அதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணும்பொழுது நியர்லி ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா டு நூற்றி நாற்பது ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஒரு ஒரு கிராம் சில்வர் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு.
இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வாங்குகிறோம், சேல் பண்ணும்பொழுது சேம் ஷாப்பில் வாங்கியிருந்தால் சில்வர் காயினுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறாங்க. மற்ற ஷாப்ஸில் வாங்கியிருந்தால் ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் லெஸ் பண்ணுறாங்க. ஃபைவ் டு செவன்னு சொல்கிறாங்க. ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் லெஸ் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்பொழுது எடுத்துக்கிறாங்க. பட் சில்வரோட வேல்யூ வந்து இப்போ நூறுரூபா அப்படின்றதால ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம்னு நம்ம வந்து ஒரு கிராமுக்கு பத்து ரூபா கம்மியாக இருக்கும்போதே நம்ம வாங்கி வைக்கிறதால இது பெருசாக வந்து அஃபெக்ட் பண்ணாது. பட் சில்வர் ஜுவல்லாவோ சில்வரில் பொருட்களாவோ நீங்கள் வாங்கினீங்கன்னா முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் வேறு ஷாப்பில் வாங்கினா லெஸ் பண்ணுறாங்க. இல்லை சேம் ஷாப்லேயே வாங்கினாலுமே முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லெஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. பட் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்க்கு வாங்குறதுக்கு நீங்கள் சில்வர் காயின்ஸ் அண்ட் பார்ஸாக தான் வாங்கணும். ஆன்லைனில் நான் சொன்ன ஷாப்ஸில் இந்த மாதிரி பெங்களூர் ரிஃபைனரி காயின் இந்த மாதிரி வாங்கலாம். லைட்டாக வந்து நம்ம ஓப்பனில் வச்சுருக்கும் பொழுது இதுக்கு லைட்டாக ப்ரௌனிஷாகவும் கருத்து போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சீல்டு பேக்காக நீங்கள் வாங்கினீங்கன்னா ஓப்பன் பண்ணாமல் அப்படியே இந்த பேக்கிங்கோடையே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி வாங்க முடியல, நான் ஷாப் போய் தான் வாங்குவேன்னா ஒரு ரோஸ் கலர் பேப்பர் மாதிரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா ஷாப்ஸில், அதில் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்குள்ளே நீங்கள் வச்சு அதில் ஒரு பாக்ஸில், இந்த உட்டன் ஜுவல் பாக்ஸ்லேயோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி கருத்து போகிறது வந்து இருக்காது. காயின் வாங்குறதுக்கு முன்னாடி அது ட்ரிபிள் நைன் காயினா அப்படின்றத கண்டிப்பாக வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாங்குங்க. ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வாங்குங்க பார்த்துட்டு, அதுதான் வந்து நம்ம ஃப்யூச்சரில் சேல் பண்ணும்போது லாபமாக இருக்கும். பீமாவில் சில்வர் காயின் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பீமாவில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் காயின் வந்து நான் மூவாயிரத்தி நாலு ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அந்த வந்து நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் இன்னும் ரிசீவ் ஆகலை. எப்போ ரிசீவ் ஆகும்னு தெரில. டெலிவரி மட்டும் கொஞ்சம் லேட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பீமாவில் வந்து கண்டிப்பாக சில்வர் காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் வந்து கோல்டு காயினுக்கான வேஸ்டேஜ் வந்து பீமாவில் அதிகமாக இருக்கிறதால கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. சில்வர் காயின் நீங்கள் எங்கே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபைவ் கிராம்ஸ் டென் கிராம்ஸ்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக நிறைய ஷாப்ஸில் இருக்குது. ஆனால் பீமாவில் வந்து மினிமமே வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான் இருக்குது பார். அதனால நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்த உடனே நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் ஓப்பன் பண்ணி வீடியோ காமிக்கிறேன். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கிற சில்வர் பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சில்வரோட ரேட்டு இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் இருக்குது இல்லைங்களா? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராம் வந்துச்சு அப்படின்னா கூட நமக்கு நல்ல லாபமாக தான் இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதமோ இல்லை த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்ஸோ அஞ்சு கிராம் பத்து கிராம் இந்த மாதிரி வந்து சில்வர் காயின் வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் இது என்ன ரேட் ஏறிட போகுது, நூறுரூபா தானே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இப்போ நூறுரூபாயிலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒரு கம்மியான மந்தில் வந்து வந்துருச்சு. திரும்ப இந்த நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஒன்ஸ் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து குறையாது. ஸோ இது கொஞ்சம் அமௌண்ட்டாக இருக்கிறதாலையும் ஈஸியாக இருக்குது வாங்குறதாலையும் ஆன்லைன்லேயே நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கிறதாலையும் நீங்கள் வந்து இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சில்வர் வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
மியாவோட சில்வர் காயின் வந்து மிந்த்ராவில் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. நானும் செக் பண்ணேன், அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குது. என்னக்கா ரெண்டு கிராம் சில்வர் காயினே வந்து அறநூறுபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க, அது வந்து பியூர் சில்வரா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அப்படி கிடையாது. இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள், ட்ரிபிள் நைன் பியூர் சில்வர்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நைன் டூ ஃபைவ் சில்வர் தான். இந்த மாதிரி இருக்கிற சில்வர் வாங்காதீங்க. ட்ரிபிள் நைன் சில்வர் காயின் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரிபிள் நைனாக நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். சில்வரில் பியூரிட்டி மேக்ஸிமம் ட்ரிபிள் நைன் தான். அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க. ரேட் அதிகமாக இருக்கிறதால அது நல்ல குவாலிட்டியான காயினோ அந்த மாதிரியெல்லாம் யோசித்து நீங்கள் வாங்க வேணாம். எது உங்களுக்கு ரேட் கம்மியாக கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க. அப்புறம் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ், டாய்ஸ் இந்த மாதிரி கொடுக்காம நீங்கள் ஃபைவ் கிராம்ஸ், டூ கிராம்ஸ் இந்த மாதிரி சில்வர் காயின்ஸாக கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும்போதும் சில்வர் காயின்ஸாக கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ஃப்யூச்சரில் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த ஷாப்லலாம் வந்து சில்வர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து வீடியோவில் சொல்லுங்கள். இப்போது வந்து ரேட் கம்மியாக இருக்கிறதால அது லோ குவாலிட்டி அப்படின்னும், ரேட் அதிகமாக இருக்கிறதால அது ஹை குவாலிட்டி சில்வர் அப்படின்னும் நினைக்காதீங்க. பியூரிட்டி நீங்கள் வாங்கும்போது ட்ரிபிள் நைனா அப்படின்னு செக் பண்ணி மட்டும் வாங்குனீங்கன்னா போதும். லோக்கலில் இருக்கிற ஷாப்பில் ஜிஎஸ்டி இல்லாமல் தராங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒன்ஸ் வந்து ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ வாங்கிட்டு ஜிஆர்டி இந்த மாதிரி ஆலுக்காஸ், இந்த மாதிரி லலிதா இந்த மாதிரி கடைங்களுக்கு நீங்கள் போவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்க்கும்போது அது ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக அங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இப்போது மலபாரில், ஆலுக்காஸில், ஜிஆர்டிலலாம் வாங்குறீங்கன்னா நீங்கள் செக் பண்ணவே தேவையில்ல. கண்டிப்பாக வந்து அதோட பியூரிட்டி நல்லா தான் இருக்கும். அதாவது பீமா இந்த மாதிரி பிராண்டடான ஷாப்பில், தெரியாத ஒரு ஷாப்பில் போயிட்டு நீங்கள் வாங்கும்பொழுது ஒரு தெரிஞ்ச கடையில் போய் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றது என்னோடய ஒப்பீனியன். இந்த வீடியோவோட கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சில்வர் வந்து நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் நிறையா இந்த மாதிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எப்போது வாங்கினாலும் உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுவேன். சில்வரோட டிஜிகோல்ட் ஸ்கீம்ஸ் பற்றி நான் உங்களுக்கு என்கொயரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்லுறேன். அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றின வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Okay, thank you.